ஸோ வீடியோ கண்டென்ட்டு கிடைக்கல. பட் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி, நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம் அதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கான vlog. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அவங்களுக்கு அதை வாங்க போகிறோம். அது பணம் வந்துட்டு நாங்கள் கொடுக்க கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் சார்ஜரோட இது ஒயரு டேட்டா கேபிளே பிஞ்சு போயிருந்துச்சு. அதுவே நாங்கள் வாங்க முடியாமல் உக்காண்ட்ருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சங்கனூரில் இருக்கிற இந்த மொபைல் கடை தான். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கடை பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா Today's mobile தான். அப்புறம் பாருங்கள் டிவி பாருங்கள், உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ டிவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின், அப்புறம் பிரிட்ஜு பாருங்கள். இந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற ரேட் என்ன ரேட்டு சொல்லிடுறேன், கடைசியாக சொல்கிறேன். இதுதான் அந்த கடை பேர் பார்த்துங்க, Today's mobile. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடை பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறோம் பாருங்கள்.
சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாப்பா வந்துட்டு அத்தை கையில் கொடுத்து ஓப்பன் பண்ண வைக்கலாம். வாங்க கொடு, பாட்டி கையில் கொடு. எப்படி இருக்கு அத்தை?
திருப்பி காமிச்சிருமா.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
லேப்டாப் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ்னு போட்டிருக்கு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா 0% வட்டியில் உங்களுக்கு மொபைல் பெற்று கொள்ளலாம். வட்டியே இல்லாமல் உங்களுக்கு மொபைல் வாங்கிக்கலாம். நீங்கள் இஎம்ஐ போடுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்குது அவங்ககிட்ட. மெயினாக சொல்லிக்கிறேன், பிரிட்ஜு, டிவி, அப்புறம் வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், மிக்சி, இதெல்லாம் எல்லா பொருளும் உங்களுக்கு லேப்டாப்பு, அப்புறம் கம்ப்யூட்டர் வந்து எல்லாமே அவங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் போய். Okay
Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ வீடியோ கண்டென்ட்டு கிடைக்கல. பட் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி, நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம் அதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கான vlog. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அத்தைக்கு ஃபோன் வாங்க தான் போகிறோம். லட்ச ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 ரூபாய் ஃபோனெல்லாம் நாங்கள் வாங்க கிடையாது. சிம்பிளாக ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே வர்ற ஃபோன், 1000 2000த்துக்குள்ளே வரும். பட்டன் செல்லு தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த செல்லு தான் ஆப்ரேட் பண்ண தெரியும். இந்த டச்சு செல்லெல்லாம் அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாது. ஸோ இப்போ அவங்களுக்கு அதை வாங்க போகிறோம். அது பணம் வந்துட்டு நாங்கள் கொடுக்க கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் சார்ஜரோட இது ஒயரு டேட்டா கேபிளே பிஞ்சு போயிருந்துச்சு. அதுவே நாங்கள் வாங்க முடியாமல் உக்காண்ட்ருந்தோம். அதுவே நாங்கள் வாங்க முடியாமல் தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த செல்லுக்கு காசு யார் தராங்கன்னு பார்த்தாக்கா, அத்தை வேலை செய்கிற வீட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அத்தைக்கு ஃபோன் இல்லாததுனால ஒரு செல்லு தான் இருந்தது. அது அத்தையோட செல்லு வந்துட்டு மாமா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா மாமாவோட செல்லு வந்துட்டு தொலைஞ்சிருச்சு. எங்கேயோ வெளில போனப்ப நைட்டு யாரோ திருடிட்டாங்களாமா ஃபோனை. ஸோ அதனால் அத்தையோட ஃபோன் வச்சு இத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அத்தை அங்கே வேலை செய்கிற இடத்துல இருந்து எங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னாலுமே ஃபோன் இல்லை. ஸோ வேலை செய்கிற வீட்டிலேருந்து தான் ஃபோன் பண்ணணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு ஏகப்பட்ட பிஸியாக இருப்பாங்க. அவங்களுக்கு கம்பெனியோட ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம அப்பப்போ ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால அவங்களே பணம் கொடுத்து நீ ஃபோனுக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கையில் கொடுத்தாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு சங்கனூரில் போயிட்டுருக்கோம். நாங்கள் சங்கனூருக்கு போயிட்டு அங்கே ஒரு மொபைல் ஷாப் இருக்குது, டுடே மொபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் மொபைல் வாங்க போகிறோம். புது ஃபோன் தான் வாங்க போகிறோம். இங்கே பாருங்கள், எங்களோட சார்ஜர் ஒயர் பார்த்தீங்களா இப்படி இருக்குது. ஸோ இதையும் நாங்கள் மாற்றிட்டு வர போகிறோம். எங்களுக்கு எங்கள் அத்தைக்கு ஃபோன் வாங்கி தரவங்களுக்கு ரொம்பவே நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மொபைல் கடைக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சங்கனூரில் இருக்கிற இந்த மொபைல் கடை தான். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கடை பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா Today's mobile தான். பாருங்கள், நம்ம அம்மாவுக்கு இந்த மொபைலுக்கு தான் எடுக்கிறோன்ட்டு இருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரேட் என்ன ரேட்டு சொல்லிடுறேன். இது வந்து சிங்கிள் சிம்முன்னு சொன்னாங்க. இது வந்து 1500 ரூவா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதவே நம்ம டூயல் சிம்மாக இருக்கிற மாதிரி இந்த நோக்கியா மொபைலே டூயல் சிம்மில் இருக்கிற மாதிரி கேட்டோம். ஆமாம், டூயல் சிம் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லி நாங்கள் எடுத்துருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் அப்படியே உட்காந்துட்டுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம செல்லுக்கு சார்ஜர் கேட்டிருந்தோம். சார்ஜர்னால் அந்த சார்ஜரோட கேபிள், டேட்டா கேபிள் அதை கேட்டிருந்தோம். அது வந்து வாங்கியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்ககிட்ட மொபைல் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மிக்சி, அப்புறம் பாருங்கள் டிவி, பாருங்கள் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ டிவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின், அப்புறம் பிரிட்ஜு. பாருங்கள், இந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற ரேட் என்ன ரேட்டு சொல்லிடுறேன், கடைசியாக சொல்கிறேன். பாருங்கள், கிரைண்டரு, அப்புறம் லேப்டாப்ஸ், அப்புறம் கம்ப்யூட்டர்னு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இஎம்ஐ கூட கிடைக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஓகே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்குது, மொபைல் இருக்குது, டிவி இருக்குது. டிவி சாம்சங் கம்பெனியாக இருக்கட்டும், எம்ஐயாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ இல்லை என்ன கம்பெனி வேணுமோ இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். பார்த்துக்குங்க. பிரிட்ஜு வந்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு பிரிட்ஜு வந்து திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிரிட்ஜோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 19,000 ரூபா தான். ஓகே, இது வந்து நீங்கள் இஎம்ஐயாக கூட வாங்கிக்கலாம். அப்புறம் அந்த பக்கத்தால் இருக்கிற பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21,000 ரூபா. ஓகே, இதோட ரேட்டு வந்து 21,000. நீங்கள் இதுக்கு இஎம்ஐ வாங்கிக்கலாம். ஓகே, இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் மேக்ஸிமம் இஎம்ஐ வாங்கிக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு போட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்சு போட்டு கூட கிரைண்டரு, அப்புறம் மிக்சி, அப்புறம் ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிவி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ டிவி கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 0% வட்டி தான், உங்களுக்கு வட்டியே இல்லை. வட்டி இல்லாமல் உங்களுக்கு 0% உங்களுக்கு இஎம்ஐ பண்ணி தராங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கடை. கடை பேர் பார்த்துங்க, Today's mobile. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடை பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறோம் பாருங்கள். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கணபதியிலேருந்து நம்ம சங்கனூர் போகிற ரோட்டில் தான் இந்த கடை இருக்குது. நீங்கள் சங்கனூருக்கு போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கருப்பராயன் கோயிலுக்கு கேட்டால் சொல்லுவாங்க எங்கே இருக்குன்னு. அந்த கருப்பராயன் கோயிலுக்கு முன்னாடியே நீங்கள் நல்லாமலை ரோடு ஒன்று கட்டு திரும்ப அந்த அந்த தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பெண்டு திரும்ப இடத்துல பார்த்தீங்கன்னா Today's மொபைல்னு இருக்கும். நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே அட்ரஸ் கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இவங்களோட கடை ஒன்று கணபதியில் ஒன்று இருக்குது. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மட்டும்தான். இங்கே வந்து மெயின் கடை இங்கே ஒன்று, இடையார்பாளையத்தில் ஒன்று இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் லாஸ்ட்டாக ஃபோன் வாங்கிட்டு வந்தாச்சு. சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டோம். இப்போ பாப்பா வந்துட்டு அத்தை கையில் கொடுத்து ஓப்பன் பண்ண வைக்கலாம். வாங்க கொடு, பாட்டி கையில் கொடு. அத்தை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஏற்கனவே அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அத்தை கையில் கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ண வைக்கலாம். எப்படி இருக்கு அத்தை?
ஆ.
திருப்பி காமிச்சிருமா
ம், நல்லா இருக்குது பூமி.
நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அத்தைக்கு வாங்கின ஃபோனு.
ம், நல்லா இருக்கு.
அத்தைக்கு டச் ஃபோனெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுவே நான் சொல்லி கொடுத்துதான் ஏதோ ஃபோனு வந்தால் அட்டன் பண்ணுவாங்க, அது பழகிருக்காங்க.
பழகிருக்கிற அதுவுமே எனக்கு தெரியாது.
நோக்கியா 1 மாடல் சொல்லு, 2L sim
no model வந்துட்டு Nokia 106 dual SIM, double SIM போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முதல்ல சிங்கிள் சிம்மு தான் பார்த்தோம். சரி வாங்குறதும் வாங்குறோமே, நல்ல ரேட்டாக பார்த்து நல்ல ஃபோனாக வாங்கிடலாம், நல்ல
cover போட்டுருக்குமா,
ஏ, போட்டாச்சா?
ஃபோனாக
சிம் கார்டு போட்டாச்சா?
சிம் கார்டு போடணும்.
இன்னும் இல்லை, நல்ல ஃபோனாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டோம்.
அப்பா சொல்லிடுவார், அப்பா சொல்லிடுவார்.
ஓகே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ஃபோன் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஃபோன் தான் அம்மாவுக்கு. பாருங்கள், Nokia company. Okay, Nokia company தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Nokia 106 dual sim இந்த மொபைல் தான் வாங்கிட்டு வந்திருக்குது பாருங்கள். அப்புறம் டேட்டா கேபிள் வேறு சொன்னேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், சிம்பிளாக ஒரு 150 ரூபாய்க்கு தான் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போதைக்கு இருக்கட்டும், ஏன்னா ஒரிஜினலாக வாங்கிக்கலாம். ஒரிஜினல் கேட்டால் இல்லைன்ட்டாங்க. அதனால் ஒரு 150 ரூபாய்க்கு டூப்ளிகேட் தான் வாங்கிட்டு வந்துருக்குறோம். போதும் ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி யூஸ் பண்ணுவோம். அப்புறம் ஒரிஜினல் கிடைக்கிறப்ப வாங்கி போட்டுக்கலாம்.
நாமும் சரி போய் போட்டாச்சு இருக்குது.
ஓகே பாருங்கள், அப்பாவுக்கு ஒரு சிம்மு, புது சிம்மு வாங்கியாச்சு கையோட. ஓகே, பாருங்கள், நாங்கள் மொபைல் எங்கே வாங்கியிருந்தோன்னு சொல்லிடுறோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மொபைல் இந்த கடையில் தான் வாங்கினோம். கடை பேர் வந்து Today's mobile. பார்த்துக்குங்க, கடை பேர் தான். பாருங்கள், இங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே பாருங்கள் போட்டிருக்கு பாருங்கள். Multi brand mobiles, accessories, computers, laptop sales and சர்வீஸ்னு போட்டிருக்கு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா 0% வட்டியில் உங்களுக்கு மொபைல் பெற்று கொள்ளலாம். வட்டியே இல்லாமல் உங்களுக்கு மொபைல் வாங்கிக்கலாம். நீங்கள் இஎம்ஐ போடுற மாதிரி இருந்தால். பாருங்கள், இவங்களுக்கு வந்து 3 பிரான்ச் இருக்குது. ஒன்று கணபதியில் ஒன்று இருக்குது, அப்புறம் சங்கனூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடையார்பாளையத்தில் இருக்குது. இவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்துங்க, இதுதான் நோட் பண்ணிக்கோங்க. பார்த்துங்க, இன்னும் கீழே கொடுக்குறேன் பாருங்கள், கீழே கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இவங்ககிட்ட பஜாஜ் இருக்குது, இஎம்ஐ பண்ணிக்கலாம். டிவிஎஸ் இருக்குது, ஹோம் கிரெடிட் இருக்குது, ஹெச்டிபி இருக்குது, அப்புறம் ஹெச்டிஎஃப்சி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி இருக்குது, அப்புறம் டாடா குரூப்ஸ் இருக்குது. இத்தனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, இவ்வளோ ஒரு நீங்கள் வந்து இஎம்ஐ பண்ணிக்கலாம். பாருங்கள், இவங்ககிட்ட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா Samsung, iPhone, Vivo, Oppo, Nokia, Redmi, Tecno, அப்புறம் டெல்லு, ஆனர் மொபைலு, அப்புறம் எல்ஜி, லாவா, மைக்ரோமேக்ஸ்னு இந்த மொபைல் எல்லாமே உங்களுக்கு கீழே இருக்கிற இந்த ஃபைனான்ஸில் எது வேணால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு மெயினாக சொல்லிக்கிற 0% வட்டியில் பெற்று மகிழலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கடையோட இது. உங்களுக்கு நம்பர் கீழே கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துட்றேன், பார்த்துக்க. பிடிச்சவங்க போய் வாங்கிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்குது அவங்ககிட்ட. மெயினாக சொல்லிக்கிறேன், பிரிட்ஜு, டிவி, அப்புறம் வாஷிங் மிஷின், மிக்சி, இதெல்லாம் எல்லா பொருளும் உங்களுக்கு லேப்டாப்பு, அப்புறம் கம்ப்யூட்டர் வந்து எல்லாமே அவங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள். Okay friends, bye.